தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். NPS Tamil சேனலின் இந்த காணொலி வந்து மிகவும் முக்கியமான காணொலி. இந்த காணொலி நம்ம குவைத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து திருவண்ணாமலைக்கு சென்று ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தி ஒரு விழிப்புணர்வு பேரணி நடத்தி இந்த பதிவை உங்களுக்கு நாங்கள் பதிவு செய்கிறோம். இதில் வரும் விஷயம் என்னென்ன, குவைத்துக்கு வரவங்க வெளிநாட்டுக்கு வரவங்க எப்படியெல்லாம் போலி ஏஜென்ட்களாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்றதுக்கான முக்கியமான காணொலி. இந்த காணொலி வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இதற்காக வெளிநாடு வாழ் தமிழர் நல சங்கம் அறக்கட்டளை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரும் முயற்சி எடுத்து திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த இரண்டு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தியிருந்தோம். இந்த மாநாட்டில் என்னென்ன நடந்தது அப்படின்ற முழு தகவலும் வந்து இந்த காணொலி மூலியமாக சொல்லியிருக்கோம். இந்த காணொலி பார்க்குறவங்க அனைவருக்கும் பகிர்ந்து எங்களுக்கு வந்து இந்த கோரிக்கை வந்து அனைவருக்கும் சென்று அடைஞ்சு எல்லாரும் பயன்படுற மாதிரி நாங்கள் எடுக்கிற இந்த முன்முயற்சிக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இந்த வீடியோ பதிவை நாங்கள் தொடங்குறோம். அப்படி என்ன இந்த காணொலியில் இருக்குது? பெண்களே வெளிநாட்டு வேலைக்கு செல்ல விருப்பமா? இந்த எச்சரிக்கை உங்களுக்கு தான். ஜனவரி 3 திருவண்ணாமலையில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு முகாம் நடந்தது. இந்த முகாம் நடத்தது நம்ம யாரும் இல்லை, வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம் அறக்கட்டளை. குவைத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த அறக்கட்டளை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். வெளிநாடு வாழ் தமிழர் நல சங்கம் குவைத்தில் வந்து நிறைய உதவிகள் நிறைய பேருக்கு பண்ணுறாங்க. அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் அது ஆணி வேற எங்கேருந்து அதை பிரச்சனைக்கு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்த ஊரில் ஏற்படுற போலி ஏஜென்ட்டுகளால் குவைத்துக்கு வந்து கஷ்டப்படுறதுனால தான். அப்போ அங்கே நேரடியாக போய் ஒரு விழிப்புணர்வு நடத்தணும் அப்படின்றதுக்காக ஜனவரி 3ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. இந்த ப்ரோக்ராமில் அனைத்து கட்சிகளும் கலந்துக்கினாங்க. இதை தொடங்கி வச்சது வந்து பார்த்திங்கன்னா எம்பி அண்ணாதுரை அவர்கள் தான் வந்து தொடங்கி வச்சாங்க. தொடங்கி வச்சு இந்த விழிப்புணர்வு அங்கே உள்ள பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்து நடந்தது. இந்த முகாமுக்கு பல பேர் கலந்துக்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள போலி ஏஜென்ட்களை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்கான கோரிக்கையும் எல்லாருக்கிட்டையும் நாங்கள் வச்சுருந்தோம். அதை முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து விழுப்புரம் போகிற வழியில் கெடார் என்ற ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 725 பிள்ளைகள் வந்து பெண் பிள்ளைகள் 5ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு மட்டும் படிக்கிறாங்க. அங்கே வந்து சரியான கழிப்பிடம் வந்து சரியாக இல்லை, ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருந்தது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இதுக்கான ஒர்க்கை வந்து ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பித்து அந்த ஸ்கூலில் வந்து அந்த பாத்ரூம் ஃபெசிலிட்டி கழிவறையை வந்து க்ளீன் பண்ணி புதுசாகவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 பாத்ரூம் கட்டி எல்லா வசதியும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4.5லேருந்து 5 லட்ச ரூபாய்க்கான செலவை வந்து செஞ்சு அந்த ஸ்கூலில் வந்து அந்த நல்லா அழகாக நிறுவி கொடுத்துட்டு அதையும் அன்றைக்கி ஓப்பன் பண்ணும். திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விழிப்புணர்வு முகாம் நடத்திட்டு கெடாருக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வாழ் தமிழ் நல சங்க அறக்கட்டளை இதில் வந்து பார்த்திங்கன்னா மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டி பல தீர்மானங்கள் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த விழிப்புணர்வு மாநாடு ஒன்று நடத்தணும். அந்த மாநாடுக்கான முழு தகவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த காணொலியில் இருக்கும். இதுக்கான முழு வீடியோ வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு தரோம். இந்த ப்ரோக்ராம் ஏன் முக்கியமான இந்த காணொலி இது எதுக்காக அப்படின்னு சொன்னீங்கன்னா, வெளிநாட்டுக்கு போகிறவங்க வந்து கரெக்டான வழியில் போகணும், அது எப்படி போகணும் அப்படின்றதுக்கான முக்கியமான இந்த பங்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தருவீங்க. இந்த மாநாட்டில் என்னென்ன நடந்தது? பெண்களே வெளிநாட்டு வேலைக்கு செல்ல விருப்பமா? இந்த எச்சரிக்கை உங்களுக்கு தான்.
படித்தவர், படிக்காதவர் என யாராக இருந்தாலும் வெளிநாடு வேலைக்கு செல்லும்போது போலி ஏஜெண்டுகளால் பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து ஏமாற்றப்படுவது இது வழக்கம். இதில் இருந்து நீங்கள் தெளிவு பெறணும் அப்படின்னு வெளிநாடு வாழ் தமிழ் நல சங்கத்தின் மூலமாக உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பொருளாதாரத்தில் வளரும் நாடுகளின் பட்டியலில் முன்னிலையில் இருக்கும் இந்தியாவில் இருந்து பலரும் வேலை தேடி அரபு மற்றும் வளைகுடா நாடுகளில் செல்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். இதில் ஒரு சிலர் தங்களது உறவினர்கள் மூலமாக விசா வர வைத்து அதன் மூலமாகவும் வெளிநாடு சென்று வேலை செய்து வரும் நிலையில் பெரும்பாலானோர் ஏஜெண்டுகள் மூலமாக பணம் கொடுத்து விசா வாங்கி செல்கின்றனர். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் சாதித்து வரும் இன்றைய காலகட்டத்தில் பிழைப்பு தேடி வெளிநாடு செல்லும் பெண்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் ஏஜெண்டுகள் மூலம் வெளிநாடு செல்லும் இளைஞர்கள், பெண்கள் என அனைவரும் அங்கு சென்ற பின் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்பது கேள்விக்குறிகள்தான். பணத்திற்காக ஆசைப்பட்டு போலி ஏஜெண்டுகள் கொடுத்த வாக்குறுதிகளை நம்பி பல பெண்கள், இளைஞர்களும் வெளிநாடு சென்று பல இன்னல்கள் சந்தித்துள்ளனர். இது குறித்து வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம் மற்றும் அறக்கட்டளையின் முக்கிய நிர்வாகி ஐயா மரைக்கர் கூறும்போது, வெளிநாடு செல்லும் பெண்கள் போலி ஏஜெண்டுகளால் ஏமாற்றப்படுவது குறித்து நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் குறித்தும், போலி ஏஜெண்டுகளை நம்பி பலர் வெளிநாடு சென்று பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த பெண்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். போலி ஏஜெண்டுகளை நம்பி பலர் வெளிநாடு சென்று பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த பெண்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அம்மாவட்ட மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆர்ப்பாட்டம் பேரணி நடத்தினோம். திருவண்ணாமலை மாவட்டம் MPACN Annadurai இதில் கலந்து கொண்டார். எங்களால் முடிந்த அளவுக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி தருவதாக இதை செய்தோம். போலி ஏஜெண்டுகளால் பெண்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள்? தமிழ்நாட்டில் இருந்து வெளிநாட்டுக்கு வரும் மக்கள், குறிப்பாக பெண்களிடம் ஏஜெண்டுகள் பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கின்றனர். வீட்டு வேலைக்காக வெளிநாடு செல்லும் பெண்களின் வீட்டு வேலை சுலபம் என்பது போன்ற 8 மணி நேரத்தில் வேலை முடிந்துவிடும் என்றும், நிலை சம்பளம் கிடைக்கும் என்றும், நிலையான சம்பளம் கிடைக்கும் என்றும் சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் வெளிநாட்டில் நிலைமை அப்படி இல்லை. காலை 4:30 மணிக்கு எழுந்து இரவு 12 மணிக்கு தான் தூங்க வேண்டும். 4 மணி நேரம் தான் தூங்கவே முடியும். குறிப்பாக வளைகுடா மற்றும் அரபு நாடுகளுக்கு பெண்கள் வீட்டு வேலைக்கு தேவை என்றால் அந்த அரபியர்கள் ஏஜெண்டுகளுக்கு குறைந்தபட்சம் 400 முதல் 1200 தினார் வரை குவைத் பணம் வரை கொடுக்கிறார்கள். அதேபோல் அந்த அரபியரின் வீட்டில் இருக்கும் டிரைவரின் சொல்லி வீட்டுக்கான பணிப்பெண் வேண்டும் என்று கேட்டு அவர்களுக்கான ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து விடுகிறார்கள். பணிப்பெண் வேலைக்கு வருவரிடம் ஃப்ரீ விசா என்று சொல்லிவிட்டு அனுப்பி வைக்கிறார்கள். அந்த பெண் வெளிநாட்டுக்கு வந்து பிரச்சனை சந்திக்க போது அந்த டிரைவர் உதவிக்கு வரமாட்டார். அப்போது இந்த பெண் தன் ஊருக்கு போக வேண்டும் என்று சொன்னாலும், உனக்கான நான் செலவு செய்து பணத்தை கொடுத்து விட்டு நீ ஊருக்கு போ, இல்லை என்றால் வேலை பார்த்துவிட்டு போ என்று சொல்கிறார்கள். இதனை ஏற்றுக்கொண்ட அந்த பெண் வேலை செய்தாலும் அவருக்கு அங்கு துன்புறுத்தல் தான் அதிகமாக இருக்கும். எந்த பணமும் இல்லாமல் அந்த பெண்ணை ஃப்ரீயாக வேலைக்கு எடுத்திருந்தால் அவருக்கு விருப்பம் இல்லை என்றால் டிக்கெட் போட்டு ஊருக்கு அனுப்பிவிடுவார்கள். ஆனால் அந்த பெண்ணை வைத்து இங்கு ஏஜென்ட்டுகள் பணம் வாங்கிவிட்டதால் தனக்கு பிடிக்காத நிலையிலும் அந்த பெண் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது.
இது குறித்து இந்திய தூதரகத்தில் புகார் அளிக்க முடியுமா? இது போன்ற ஏமாற்றப்படும் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் தூதரகத்தை அணுக வேண்டும். ஆனால் இங்கே நம்பர் ஒன்றாக இருப்பது பிலிப்பைன்ஸ் தூதரகம்தான். அவர்கள் நாட்டு தொழிலாளிக்கு ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக அங்கு வந்து நின்று விடுவார்கள். ஆனால் இந்திய தூதரகம் இது குறித்து கூடுதல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பிரச்சனைகள் யாரும் சந்திக்க கூடாது என்பதில்தான் இது போன்ற விழிப்புணர்வு பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகின்றோம். வெளிநாடு செல்லும் மக்கள், குறிப்பாக பெண்கள், இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். வெளிநாட்டுக்கு செல்பவர்கள் அங்கு என்ன வேலை, எத்தனை மணி நேரம் வேலை இருக்கும், பணிப்பெண் வேலைக்கு சென்றால் குழந்தைகள் கவனிக்க வேண்டுமா, சமையல் செய்ய வேண்டுமா, பாத்திரம் கழுவ வேண்டுமா, என்ன மாதிரியான வேலை, என்ன சம்பளம் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இலங்கை நாட்டை பொறுத்தவரை பணிப்பெண் வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்கள் 30 வயதை கடந்திருக்க வேண்டும் என்றும் சட்டம் உள்ளது என்று நினைக்கிறேன். அதேபோல் பணிப்பெண் வேலைக்கு செல்பவர்களுக்கு ஓரளவுக்கு அரபி மொழியை கற்றுக் கொடுக்கிறார்கள். அரபி வீட்டில் என்னென்ன வேலைகள் இருக்கும் என்பதை இங்கேயே சொல்லிவிடுவார்கள். இந்த புரிதலை ஏற்படுத்தி 3 மாதங்களுக்கு பயிற்சி கொடுத்து அதன் பிறகுதான் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறார்கள். பணிப்பெண் வேலைக்கு செல்பவர்களுக்கு குழந்தை 3 அல்லது 4 வயது இருந்தால் அவர்களுக்கு வெளிநாடு செல்ல அனுமதி இல்லை. ஒரு பெண் வேலைக்கு சென்று பிரச்சனை சந்தித்தால் அந்த ஏஜென்ட் தான் பொறுப்பு. அரசாங்கம் அவரிடம் தான் கேட்கும். அப்படி அந்த பெண்ணை மீட்டு தரவில்லை என்றால் உன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஏஜென்ட்கள் லைசன்ஸ் ரத்து செய்யப்படும் என்று அரசு தரப்பில் கூறப்படுகிறது. இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை நமது அரசு கொண்டு வந்தால் வெளிநாடு செல்லும் மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பார்கள். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் அரசு தனி கவனம் செலுத்த வேண்டும். பணிப்பெண் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சம்பளம் மற்றும் விடுமுறை நாட்கள் எப்படி? பொதுவாக வெளிநாட்டில் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும் போது வருடத்திற்கு ஒரு மாதம் விடுமுறை, அந்த விடுமுறை மாதத்திற்கான சம்பளம் வழங்க வேண்டும். ஆனால் பணிப்பெண் வேலைக்கு சென்றால் எத்தனை வருடம் வேலை செய்தாலும் உங்கள் சம்பளம் மட்டும்தான் கிடைக்கும். விடுமுறைக்கான சம்பளம் கிடைக்காது. பணிப்பெண்ணுக்கு அதிகபட்சம் 120 தினார் குவைத் தினார், இந்திய மதிப்பில் ஒரு தினார் 276 ரூபாய் தான் சம்பளம். ஆனால் 18 மணி முதல் 20 மணி நேரம் வரை வேலை பார்க்க வேண்டிய சூழல் உள்ளது. நின்று கொண்டே தான் இருக்க வேண்டும். சரியான சாப்பாடு இருக்காது. பல கொடுமைகள் இருந்தாலும் குடும்ப சூழ்நிலைக்கு மனதில் வைத்துக் கொண்டு பெண்கள் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அரசாங்கம் புதிய சட்டம் கொண்டு வந்தால் இந்த ஏஜெண்டுகள் பயன்படுபவர்கள். சமீபத்தில் கூட இது போன்ற ஒரு சம்பவம் நடந்துள்ளது. தென்காசியை சேர்ந்த ஒருவர் வேலைக்காக குவைத் சென்றுள்ளார். அங்கு வேலை செய்யும் டிரைவர் தான் அவருக்கு விசா எடுத்து கொடுத்துள்ளார். 20 நாட்கள் தான் ஆகிறது. வீட்டு வேலை என்று சொல்லி அழைத்து சென்று அங்கு ஒட்டகம் மேய்க்க விட்டுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவரை அடித்து துன்புறுத்தி இருக்கிறார்கள். அவரிடம் விசாரித்த போது இந்த தகவல்களை சொன்னார். இந்திய தூதரகத்தில் ஆண்கள் தங்குவதற்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தங்கும் விடுதி இந்திய தூதரகத்தின் சார்பில் கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்போது என்ன காரணத்தாலோ அவர்கள் தங்கும் விடுதி கொடுப்பதில்லை. இந்த விடுதியை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். பணிப்பெண் வேலைகள் செல்பவர்கள் மட்டும்தான் இந்த சிக்கல்களை சந்திக்கிறார்கள் அல்லது அலுவலக பணிக்காக செல்லும் பெண்களுக்கும் இதே நிலை இருக்கிறதா? படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்று பாகுபாடு இல்லை. ஏஜெண்டுகளை பொறுத்தவரை அவர்கள் சொல்வதை நம்பிவிடக் கூடாது. சமீபத்தில் திருவாரூரை சேர்ந்த முத்துக்குமார் என்பவர் நன்று படித்தவர். அவரிடம் ஏஜெண்டுகள் இது அந்த நாட்டின் உள்ள என்ட்ரி ஆவதற்கான விசா தான், நீங்கள் போனவுடன் 10 நாட்களில் விசா மாற்றி கொடுத்து விடுவார்கள் என்று கூறி அனுப்பியுள்ளனர். ஆனால் அவரை ஒட்டகம் மேய்க்கி விட்டு இருக்கிறார்கள். இறுதியாக அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
படித்தவர்களாக இருந்தாலும் படிக்காதவர்களாக இருந்தாலும் சரியான முகவர்கள், சரியான வழிகாட்டுதல்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சரியாக வேலைக்கு சேர முடியும். அதேபோல் திருநெல்வேலி கடையநல்லூர் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் இன்ஜினியர் வேலைக்கு சென்ற அவரை பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டுவிட்டார்கள். சாப்பாடு இல்லாமல் இருந்து அவர் வீட்டுக்கு போன் செய்து தற்கொலை செய்து கொள்வத போவதாக சொன்னார். அவரை நாங்கள் மீட்டு இந்திய தூதரகத்தின் மூலம் நாட்டுக்கு அனுப்பி வைத்தோம். ஏஜென்ட்டுகள் பணத்திற்காக ஆசைப்பட்டு இப்படிப்பட்ட செயல்கள் செய்கின்றனர். இப்போது புதிதாக பஞ்சாப், மும்பை, ஆந்திரா இந்த மாதிரியான இடங்களில் இருந்து போன் செய்து ஏதாவது ஒரு ஏஜென்ட்கள் செட் செய்து போலியான விசா தயார் செய்து கொடுத்து அங்கு சென்று சித்திரவதை அனுபவிக்கும் நிலைக்கு தள்ளிவிடுகிறார்கள். தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் ஏஜென்ட்டுகளையும் சரியான முறையில் தேர்வு செய்து கெசட்டுகளில் அவர்கள் பெயரை பதிவிட வேண்டும். குறைந்தபட்சம் ஒவ்வொரு மாவட்ட அலுவலகத்திலும் ஒரு அலுவலகம் அமைத்து யார் வெளிநாடு செல்ல வேண்டும் என்றாலும் அந்த அலுவலகத்தில் பதிவு செய்த பின் தான் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும். அங்கு ஒரு பிரச்சனை என்றால் இந்திய தூதரகம் மட்டுமில்லாமல் தமிழ்நாடு அரசின் வழிகாட்டுதலின்படி ஒரு இணையதளம் அமைத்து அரசுக்கு தங்களது நிலைமையை தெரிவிக்க வசதி செய்து கொடுக்க வேண்டும். இப்படி செய்தால் வெளிநாட்டில் இந்தியர்கள் மனநலம் பாதிக்கப்படுவது, தற்கொலைக்கு முயற்சி செய்வது போன்ற நிகழ்வுகளை தடுக்கும். இன்னும் பல மோசமான நிலைக்கு மக்கள் தள்ளப்படுவதையும் தடுக்க உதவியாக இருக்கும். அரபு நாடுகளை விட சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கும். அந்த நாடுகளில் இருக்கும் முதலாளிகள் அனைவரும் தமிழர்கள் தான். மலேசியாவில் இருக்கும் ஒருவர் கனடாவுக்கு விசா கொடுப்பதாக கூறி 60 பேரிடம் பணம் வாங்கி ஏமாற்றியுள்ளார். இது குறித்து நாங்கள் சென்னை காவல் ஆணையரிடம் புகார் அளிக்க முடிவு செய்துள்ளோம். தமிழகத்தில் சிவகங்கை, பெரம்பலூர், ராமநாதபுரம் இந்த பகுதியில் உள்ள மக்கள் சிங்கப்பூர், மலேசியாவுக்கு அதிகம் செல்கிறார்கள். வளைகுடா நாடுகளில் சென்று பெண்களை, இளைஞர்கள் அதிகம் பாதிக்கப்படுவது திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்தான். சென்னை, விழுப்புரத்தில், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் சேர்ந்தவர்களுக்கு பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் குறிப்பாக கணவரை இழந்த பெண்கள், விவாகரத்து பெற்ற பெண்கள், குடும்பத்தினின் ஆதரவு இல்லாத பெண்கள் தான் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அங்கு பிரச்சனை சிக்கிக் கொண்டதால் இங்கு இருக்கும் ஏஜெண்டுகளை அவர்கள் காப்பாற்ற அந்த பெண்ணின் உறவினர்களும் பணம் வசூலிக்கிறார்கள். கோவையை சேர்ந்த கவிதா என்பவர் MBA படித்துவிட்டு வீட்டு வேலைக்கு சென்றுள்ளார். அங்கு சென்ற பின் இதை தெரிவித்துக் கொண்டு அவர் நான் இந்த வேலைக்கு வரவில்லை, என்னை ஊருக்கு அனுப்பிவிடுங்கள் என்று சொல்ல, நான் உனக்காக இவ்வளவு பணம் செலவழித்திருக்கிறேன், அதை கொடுத்துவிட்டு நீ போ என்று கூறியுள்ளனர். அவரை அனுப்பி வைத்த ஏஜெண்டுகள் 2 லட்சம் பணம் கொடுத்தால் உதவி செய்கிறேன் என்று கூறியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியான அந்த பெண் 3வது மாடியில் இருந்து கீழே குதித்து தற்கொலை முயன்றுள்ளார். அதன் பிறகு நாங்கள் அவரை மருத்துவமனையில் சந்தித்து அவரை மீட்டு ஊருக்கு அனுப்பி வைத்தோம். அந்நிய தேசம் என்பதால் அங்கு சென்று சட்டம் பேசவும் முடியாது. அந்த நாட்டு சட்டங்களுக்கு நமக்கு தெரிந்து இங்கிருந்து போகும்போது முறையாக சென்றிருந்தால் இது பற்றி கேட்கலாம். இந்திய தூதரகம் நீ முறையாக விசா பெற்று வரவில்லை என்று தான் சொல்கிறது. இந்தியாவில் இருந்து அலுவலகம் பணிக்கோ அல்லது பணிப்பெண் வேலைக்கோ சென்றால் முதலில் இந்திய தூதரகத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்தி விசாவை பதிவு செய்து கொள்ள வேண்டும். நாம் இங்கு இருக்கும்போது விசா வந்துவிட்டால் இங்கு உள்ள தூதரகத்தின் விசாவை பதிவு செய்ய வேண்டும். இப்படி முறைப்படி பதிவு செய்த விசா மூலம் வெளிநாட்டு சென்றால் நாம் எங்கு வேலை செல்கின்றோமோ அங்கு ஏதேனோ பிரச்சனை என்றால் இந்திய தூதரகம் அங்கு வந்து கேள்வி கேட்க உரிமை உண்டு. ஆனால் பலரும் ஏஜெண்டுகள் பேச்சை நம்பி இந்த முறையான பதிவை செய்ய தவறுகின்றனர். மத்திய அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும். வேலைக்காக யார் வெளிநாடு சென்றாலும் சரியாக விசாவில் செல்ல வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வர வேண்டும். விசா முறைப்படி எமிகிரேஷன் செய்து இந்திய தூதரகம் மற்றும் இந்தியாவில் உள்ள அந்நாட்டு தூதரகத்தில் பதிவு செய்ய வேண்டும்.
இந்த மாதிரியான பதிவு செய்யப்பட்ட விசாவில் தான் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்தால் இந்த பாதிப்புகள் வராது. ஆனால் இது சாத்தியமாகுமா என்பதுதான் கேள்வி. ஒரு விசா வருகிறது என்றால் அது ஒரிஜினலா அல்லது டூப்ளிகேட்டா என்பதை கண்டுபிடிக்க முடியாது. அப்படி வந்த விசாவை வெளிநாட்டில் இருப்பவரிடம் அனுப்பி சரிபார்க்க சொன்னாலும் பார்க்க முடியாது. விசா தொடர்புடைய நிறுவனங்களிடம் சரி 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 விசாரித்தாலும் சரியான பதில் தர மாட்டார்கள். வருவதற்கு முன்பே அவனுக்கு ஆதரவாக ஒருவன் வந்து விசாரிக்கிறான். அவன் இங்கு வந்தால் என்ன நடக்கும் என்று யோசிக்க ஆரம்பிக்க விடுகிறார்கள். இதற்கு இந்திய அரசு தான் ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும். இந்திய அரசு இதற்காக ஒரு இணையதளத்தை தொடங்கி அதில் விசா ஒரிஜினல் அல்லது டூப்ளிகேட்டா என்பதை கண்டறிய வசதியை ஏற்படுத்த வேண்டும். இதற்கான ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டணமாக செலுத்தி சரிபார்க்கும் வகையிலும் செய்யலாம். இவ்வாறு சரி செய்யும் போது வெளிநாடு சென்று பிரச்சனைகளை சந்திக்காமல் நிலை தவிர்க்கப்படும். தொடக்கத்திலே இதை செய்தால் இன்னல்களை சந்திக்க பலரையும் காப்பாற்றலாம். பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் இதை செய்துகிறது. ஒரு நாடு செய்யும் போது இந்திய அரசால் செய்ய முடியாதா? போலி விசாக்களுக்கு அதிகமாக வருகிறது. ஒரு நிறுவனத்தின் பெயரில் வேலை பற்றிய விவரங்கள் மற்றும் சம்பள விவரங்களை கையெழுத்துடன் வருகிறது. இதை வைத்துக் கொண்டு சென்றால் அங்கு உள்ள அந்த நிறுவனம் இது எங்களுடையது அல்ல என்று சொல்கிறார்கள். அந்த அக்ரிமெண்ட் பேப்பர் உண்மையா என்பதை வைத்தே இங்கு ஏமாற்றம் தொடங்கி விடுகிறார்கள். ஒரு சமயம் அக்ரிமெண்ட் அந்த நிறுவனத்தின் மூலம்தான் வந்திருக்கிறது என்றாலும் சம்பளத்தில் கை வைத்து விடுவார்கள். இதை மாற்ற இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலர்கள் எங்களோட கோரிக்கை. ஏஜெண்டுகள் தான் முக்கிய காரணம் என்று சொல்ல முடியாது. ஆனால் ஏஜெண்டுகளுக்கு ஒரு காரணம், அங்குள்ள முதலாளிகள் நிறுவனத்தில் உள்ளவர்களும் பிரச்சனைகள் இருக்கிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சில முதலாளிகள் கொடூரமாக இருப்பார்கள், அடிப்பார்கள், துன்புறுத்துவார்கள், தவறான விஷயங்கள் கூட நடக்கும். இங்கிருந்து போகும்போது இதை சரி செய்து கொண்டு போனால் இங்கிருக்கும் பிரச்சனைகளை சமாளித்து விடலாம் என்பது எங்கள் நம்பிக்கை. குறிப்பாக வெளிநாடு வந்த பெண்கள் வேலைக்கு பிடிக்காமல் அல்லது தொந்தரவு தாங்காமல் அங்கிருந்து வெளியில் வந்து விட்டால் ஆதரவற்ற நிலைக்கு ஆளாகி விடுகிறார்கள். சமூக சேவகர்கள் என்ற போர்வையில் பலர் இந்த பெண்களை அபகரித்து நினைக்கிறார்கள். இதனால் வெளியில் வரும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இருக்கிறது. எல்லா அரபு நாடுகளும் காதிம் விசா என்பதை சிறப்பாக செய்கிறார்கள். ஆனால் சூன் விசாவில் வந்து எனக்கு எந்த பிரச்சனை என்று இந்திய தூதரகத்தில் புகார் அளித்தால் புகாரை வாங்கி கொண்டு கோர்ட்டுக்கு போய் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். அனைத்து தகவல்களையும் வாங்கி கொண்டு கடைசியில் கோர்ட்டுக்கு சென்று பார்த்துக் கொள்ளுங்கள் சென்று சொல்லிவிடுகிறார்கள். மொழி தெரிந்தவர்கள் இதை எப்படி எதிர்கொள்வார்கள்? சூன் விசா பிரச்சனை யார் வந்தாலும் அதை கவனிக்க இந்திய அரசு தனியாக கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பிரச்சனை தற்கொலைகளும் நிகழ்த்துள்ளது. அதேபோல் வீட்டு பணிப்பெண் வேலை, அலுவலகம் பணிப்பெண்கள் என அனைவரும் ஏமாற்றப்படுகிறார்கள். டோர் டெலிவரி வேலைக்கு மட்டும் யாரும் போய்விடக் கூடாது. இது மிகவும் சித்திரவதையான வேலை. அரபு நாடுகளில் அதிகம் பாதிக்கப்படுவது யார் என்றால் அது டோர் டெலிவரி வேலை செய்பவர்கள் தான். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த காணொலியில் கேட்டிருப்பீங்க. உங்களோட பதிவை வந்து கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த விஷயத்தை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கும். தொடர்ந்து NPS Tamil சேனலை வாட்ச் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.